இங்கே ஒரு தாத்தா முதியோர் இல்லத்துல இருந்து அவரோட பேத்திக்கு கால் பண்றாரு. அதை அட்டன் பண்ண அவரோட பையன் அவ வேலையா இருக்கா, அடுத்த வாரம் கால் பண்ணுவான்னு அந்த பொண்ணு ஃபோன் கேட்டும் கொடுக்காம காலை கட் பண்ணிட்டு அந்த பொண்ணு கிட்ட உன்னோட தாத்தா கிட்டயும் சரி உன்னோட அண்ணன் கிட்டயும் சரி பெருசா கான்டாக்ட் வச்சுக்காத, ரெண்டு பேருமே ரொம்ப செல்ஃபிஷ்னு சொல்றாரு. இந்த அண்ணன் பல வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போய் ஃப்ரெண்டோட ஸ்டே பண்ணிட்டு தேட்டர் டிராமால ஒரு டம்மி ரோல் நடிச்சிட்டு ஊரை சுத்தி கடை வாங்கிட்டு வெட்டியா சுத்திட்டு இருக்கான். அவனை ஒன் சைடா லவ் பண்ற பொண்ணு அவளோட ஃப்ரெண்டோட தேட்டர் டிராமால நல்லா சேலரியோட சேர்த்து வர்றா. ஆனா அங்கேயும் இவனுக்கு டம்மியான ரோல் தான் தராங்க. இதை பார்த்து அவனோட டீச்சர் ஒருத்தர், நீ ஸ்கூல்ல இருந்தே ஸ்டேட் லெவல்ல அவார்டு வாங்கினவனாச்சே, நீ ஏன் இந்த கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க அவன் நான் ஆடிஷன் போற இடத்துல யாருமே என்ன செலக்ட் பண்ண மாட்டாங்க, ஏன் நானே கூட ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன்னு காட்ட அதை படிச்ச அவர் இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு, நான் என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தன் கிட்ட சொல்லி உனக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்றேன். அந்த ஸ்டூடெண்ட் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிட இவன் ஹாப்பியா ஃப்ரெண்ட் கூட தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். பார்த்தா மறுநாள் அந்த ஸ்டூடெண்ட் கால் பண்ணி ஒரு ஆறு லட்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, அப்பதான் இந்த ஸ்டோரியை ரெடி பண்ண முடியும்னு சொல்ல இவனும் என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு இவனோட ஃப்ரெண்ட் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி கடன் கேட்கறான். ஆனா யாருமே இவனுக்கு கொடுக்கல. அப்போ வேற வழி இல்லாம இவனை ஒன் சைடா லவ் பண்ற பொண்ணு கிட்ட பொய்யா லவ் யூன்னு சொல்லி காசு கேட்க அவ ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொன்னாலும் இவனை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஆபீஸ்ல இருந்து பிஎஃப் பணத்தை எடுத்துக்கிட்டு இவனோட வீட்டுக்கு வரா. அந்த நேரம் பார்த்து இவனோட தங்கச்சியும் இவனோட வீட்டுக்கு வரா. இந்த பொண்ணு அவகிட்ட நல்லா பேசுறா. ஆனா அந்த பொண்ணுக்கு இவ யாருன்னே தெரியல. சோ இவன் தன்னை ஃபேக்கா தான் லவ் பண்றான்றதை தெரிஞ்சுக்கிட்டாவ செக் அவன் முன்னாடியே எடுத்து கிழிச்சு போட்டுறா. இவன் அந்த பொண்ணு ஹர்ட் ஆனதை பத்தி கூட கவலைப்படாம செக் போயிடுச்சுன்னு சொல்லி அவனோட ஃப்ரெண்டு கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.